எனக்கு இப்போ 59 வயசு. எனக்கு எந்த வித ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முதல்ல தற்காலிக பல்லு போட்டு பேருந்து 6 மாத்தால் என்னை வர சொல்லி பேருந்து இப்போ வந்து அதை வந்து அவங்க திருப்பி முழுமையாக எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து திருப்பி நிரந்தர பல்லு போட்டு போட்டு விட்டுருக்கு. ஸோ இந்த இதில் வந்து நீங்கள் யாராவது இதை பார்க்குறாக்கள் நீங்கள் மாற்றணும் இதுன்றா ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை. உடனடியாக அணுகி இங்கே வந்து நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Implant Center பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திரு சுரேஷ் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் வந்து நார்வேல இருந்து நம்ம மருத்துவமனைக்கு 5 மாதங்களுக்கு முன்னாடி வந்திருந்தாங்க. சாருக்கு நம்ம மேல் தாடையில அனைத்து பற்களுமே எடுத்துட்டு உடனே இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸான பற்களும் நம்ம ஒரு வாரத்துக்குள்ளேயே பொருத்திருந்தோம். முதல்ல நம்ம சாருக்கு தற்காலிக ஃபிக்ஸட் பற்கள் நம்ம பொருத்திருந்தோம். இப்போ 5 மாதங்களுக்கு அப்புறமா நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்தபோது இம்ப்ளான்ட் எல்லாமே எலும்போட நல்லா இணைஞ்சிருந்தது. நம்ம அவங்களுக்கு தற்காலிக பற்கள் எடுத்துட்டு நீண்ட கால ஃபிக்ஸட் பற்கள் இப்போ பொருத்திருக்கோம். சாரோட இந்த இம்ப்ளான்ட் சிகிச்சை அனுபவம் ஒட்டு மொத்தமா எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க சார்.
வணக்கம். நான் வந்து சுரேஷ், நோர்வேல கனகாலமாக வசிக்கிறேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 பல்லு இல்லை, அதோட நடுவிலேயும் ஒரு பல்லு மாற்ற வேண்டி வந்துட்டுது. அப்போ இந்த இம்ப்ளான்ட் சிகிச்சையை அணுகும் போது அவங்க வந்து பார்த்துட்டு தாங்கள் எல்லாம் சொல்கிறேன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு பார்த்து செய்தவ. எனக்கு இப்போ 59 வயசு. எனக்கு எந்த வித ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முதல்ல தற்காலிக பல்லு போட்டு பேருந்து 6 மாத்தால் என்னை வர சொல்லி பேருந்து இப்போ வந்து அதை வந்து அவங்க திருப்பி முழுமையாக எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து திருப்பி நிரந்தர பல்லு போட்டு போட்டு விட்டுருக்கு. ஸோ இந்த இதில் வந்து நீங்கள் யாராவது இதை பார்க்குறாக்கள் நீங்கள் மாற்றணும் இதுன்றா ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை. உடனடியாக அணுகி இங்கே வந்து நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். நான் இந்த சொந்த அனுபவத்தால் இதை சொல்கிறேன். நான் தனியாக தான் வந்தேன். நான் டாக்டரே 2-3 முறை கேட்டவை, வேறு யாரும் இருக்கினியான்னு. அதே மாதிரி அவங்க காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எனக்கு முதல் ட்ரீட்மெண்ட் நடக்கும்போது மெசேஜ் பண்ணியே கேட்பாங்க, ஐயோ ஓகே, ப்ளீடிங் இருக்கா, அது இருக்கா, இப்போ நோய் இருக்கான்னு. ஸோ உண்மையில really I am proud of your service. Thank you.
நிறைய பேர் வந்து இம்ப்ளான்ட் சிகிச்சை பண்ணிக்கணும்னா பயப்படுறாங்க. இம்ப்ளான்ட்னா எதுவும் பிரச்சனை வந்துருமான்னு பயப்படுறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க சார்?
எனக்கு எங்கள் குடும்பத்திலேயே டென்டிஸ்ட் இருக்கிறாங்க நிறையில. நான் அவங்களுக்கே சொன்னேன், வேணுமென்னா நீ ஒரு 6 மாதம் போய் இந்தியாவில் போய் படிச்சுட்டு வான்னு. ஏன்னா எனக்கு ஒரு ப்ளீடிங் இருக்கல, எனக்கு எந்த வித ஒரு பிரச்சனையும் காம்ப்ளிகேஷனும் ஒன்றும் இருக்கலை. இவ்வளோத்துக்கும் எனக்கு சுகர், நான் ஒரு சுகர் பேஷண்ட். எந்த விதமான ஒரு ஒரு காம்ப்ளிகேஷனும் ஒன்றுமே இல்லை. அது ஈஸியாக முடிஞ்சுது. இது சில பேர் விடுற ரூமர்ஸ்ன்னு தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஓகே. சரி, ரொம்ப நன்றி உங்க சிகிச்சையை பகிர்ந்துக்கிட்டதுக்கு.
ஐயா நன்றி, வணக்கம்.
நன்றி சார். Thank you.